ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இது இன்றைக்கி நாளோட கடைசி வீடியோ அப்படின்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி மொத மொத கிடைச்ச ஃபஸ்ட்டு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டே இதுதான். என்ன ஒரு சுவாரஸ்யம். எஸ், பொன்னி சீரியலோட ஷூட்டிங்கும் ஏஆர்எஸில் தான் போயிட்டுருக்கு. நான் இப்போ தான் எல்லாமே யோ கவனித்து பார்த்தேன். அங்கே ஷூட்டிங் பெரும்பாலும் ஏஆர்எஸில் தான். ஏன்னா அந்த வில்லேஜ் மாதிரி ஒரு ட்ராக்ல எடுத்துகிட்ருக்காங்க இல்லையா. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா முத்துக்காளை அவங்களோட தான் நம்மளுடைய பொன்னி சீரியலில் இவர் வில்லனாக ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. அவரோட இன்ஸ்டா ஐடியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் கூட தான் வந்து நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவோட ஃபர்ஸ்ட் அப்டேட்டு சாய் கோபி, ஓகேவா, அவரோட ஐடி. ஸோ ஒரு புரிதலுக்காக இன்றைக்கி மார்னிங் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கூட ஒரு அழகான அப்டேட்டு. ஸோ கண்டிப்பாக நான் நினச்சேன் சபரி கூட ஏதாச்சும் லைவ் வருவாங்க அப்படின்ட்டு. ஓகே, விஜயோட இந்த சேட்டையான அப்டேட் இருக்கு இல்லையா, அப்பத்தா அப்படின்ட்டு நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா வந்து பதில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு டைம் அவங்கள டேக் பண்ணுறாரா விஜய், எனக்கு தெரியல. சுவாமி நிறைய பேர் கமெண்டில் அப்படி பார்த்தேன். நான் அவ்வளோலாம் ஞாபகம் வச்சுக்கல சில விஷயங்கள். ஸோ அதனால் தெரியல, அதை க கவனித்து சொன்னதுக்கு அதுக்கு ஒரு சாரி கேட்டுக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க பொன்னி சீரியலோட ஷூட்டிங்கும் போயிருக்கு. அதனால் அவங்க அந்த லாஸ்ட் சபரியோட அப்டேட் வந்து நம்ம மகாநதியில் வரப்போதோ அப்படின்ட்டு, ஏன்னா இவங்க அப்பத்தான்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால் இங்கே ஏதாச்சும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டாம். அங்கே தான் சபரியோட சேட்டை இருக்குது, ஒரு புரிதலுக்காக. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு செம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது சபரிக்கு, சுவாமிக்கு, லக்ஷ்மி பிரியாவுக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பின் பேரில் இந்த அப்டேட்ஸ்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. எனிவேஸ், நிறைய பேர்த்தோட கமெண்ட் பார்த்த ஒரு விஷயம், இன்றைக்கி பயங்கர டென்ஷனோடு இருந்தோம், இந்த அப்டேட் வந்து ஒரு கூல் பண்ணிடுச்சு அப்படின்ட்டு. அந்த ஒரு மனநிலையோடய தூங்குங்க. கடைசி வீடியோ இது, நாளைக்கு பார்க்கலாம். Good night.